ஸோ பத்தாம் வகுப்பு தமிழில் வந்து நம்ம ஒரு ஒரு புக் பேக் கொஸ்டின் ஆன்சராக பார்த்துருக்கோம். இதில் வந்து இயல் மூணுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு திருக்குறள் இருக்கக்கூடிய எழுபதாவது பக்கத்தில் அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துலாம். ஸோ பத்தாம் வகுப்பு தமிழ் வந்து இயல் மூணுக்கு பின்னாடி எழுபதாவது பக்கத்தில் பாருங்க திருக்குறள் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ ஒழுக்கமுடைமை, மெய் உணர்தல், ஸோ கொடுங்கோன்மை தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம புக் பேக் ஆன்சர் மட்டும் என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் வேகமாக பார்த்துலாம். அதுக்கப்புறம் தனியாக வந்து நம்ம அதோட திருக்குறள் டீடைல் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ எழுபத்தி மூணாவது பக்கம் பார்த்துலாம். ஸோ படங்கள் உணர்த்தும் கருத்தினை வந்து மையிட்டு வகுப்பில் கலந்துரையாடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முயற்சி திருவினையாக்கும் முயற்சி இன்மை புகுத்திவிடும். இந்த ரெண்டு பிக்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா? ரெண்டு பிக்சர் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து ஆ படம், இது ஆ படம். ஸோ இது என்ன கருத்து அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் படத்தில் ஆ படம் மாட்டு வண்டியில் வந்து ஒருத்தர் மூட்டையெல்லாம் ஏற்றிட்டு மாட்டு வண்டியில நின்று ஓட்டிட்டு இருக்காரு இல்லையா? அதை கவனத்தில் வச்சுக்கலாம். ஆ படம். ஸோ உரையாடல் என்னன்னா, நபர் ஒன்று வந்து மேற்கண்ட படத்தை காணும்போது நீ என்ன நினைக்கிறாய் அப்படின்னு சொல்றாங்க. நபர் ரெண்டு என்ன சொல்றாங்க, மாட்டு வண்டிக்காரன் உழைப்பு தெரிகிறது. நபர் ஒன்று கேட்கிறார் எப்படி அப்படின்னு கேட்கிறார். நபர் ரெண்டு என்ன சொல்றாங்க, சொந்த வண்டியோ வாடகை வண்டியோ தெரியவில்லை, எனினும் மூட்டைகளை ஏற்றுவதற்கும் இறக்குவதற்கும் தன்னுடைய கூலி ஆட்களை வைக்காமல் தானே அச்செயலை செய்கிறான். மேலும் அவன் வண்டியில் அமர்ந்து செல்லவில்லை, இது அவனிடமுள்ள சோம்பலின்மை வெளிப்படுத்துகிறது. நபர் ஒன்று இதன் மூலம் நீ கூறவிருக்கும் கருத்து அது இப்படிப்பட்ட கடின உழைப்பாளி வாழ்வில் ஒரு நாளும் வறுமை நிலை அடைய மாட்டான், வாழ்வில் உயர்வு அடைவான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பகுதி ரெண்டாவது படத்தில் ஆ பாருங்க, ஒருத்தர் படுத்துட்டு இருக்காரு, ஒரு அம்மா சாப்பிட்றாங்க, பூனை பால் குடிச்சிட்டு இருக்கு. ஸோ அவர் படுத்து என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். ஸோ அதுல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வரோம்னா, இந்த படத்துல வந்து இப்படத்தில் குடும்ப தலைவன் உழைப்பின்றி சோம்ப சோம்பி இருத்தலால் அவன் குடும்பம் வறுமை நிலையில் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதை முயற்சி திருவினையாக்கும் முயற்சி இன்மை புகுத்திவிடும் அப்படின்ட்டு. அடுத்து ரெண்டாவது விதத்துல வந்து ஒருத்தர் பேசுறாரு, எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு அம்மா வந்து பாடிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து கேட்டுட்டு இருக்காங்க மக்கள். பண் எண்ணாம் பாடற்கு இயல்பின்றேல் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஸோ படம் ஆ அப்படின்னு சொல்றாங்க, ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தார் இல்லையா? ஸோ நம்ம மேற்காணும் படத்தை பார்க்கும்போது உன் மனதில் என்ன கரு தோன்றும் கருத்து யாது? தா என்று பிறரிடம் யாசித்தல் இழித்தல் செயலாகும். ஸோ ஆக்சுவலி இவர் வந்து யாசிக்கிறார் இல்லையா? யாசிக்கிறார் இருக்கு, ஓகே, யாசிச்சுட்டு இருக்காரு. ஸோ தா என்று பிறரிடம் யாசித்தல் இழித்தல் செயலாகும். அப்படி கேட்கும் அப்படி கேட்கும் கேட்ட பொருளை கொடுக்காமல் இருப்பது அதை விட இழிவாகும். இச்செயல் குறித்து நீ என்ன கூறி கருதுகிறாய்? ஐயா வள்ளுவன் கூறுவது போல இரக்கம் இல்லாத கண்களில் பயன் என்று கருதுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. கண்களால் பயன் ஏது என்று கருதுகிறேன். ஸோ இந்த பயன் என்ன அப்படின்னு சொல்லலாமா? ஐயா வள்ளுவன் கூறியது போல இரக்கம் இல்லாத கண்களில் கண்களால் பயன் என்ன என்று கருதுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவர் இறக்கிறாரு, இவங்க யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க போல. ஸோ அடுத்தது ஆ படத்தில் என்ன சொல்றாங்க, ஒரு அம்மா பாடிட்டாங்க, இசையோட பாடல் பொருந்தாதால் மக்கள் அதனை விரும்பாமல் விடத்தை விட்டு கடந்து செல்கின்றனர். பாடல் வந்து இசை, பாடல் இசை இரண்டும் வேறுபட்டால் என்ன பயன்? இதை போல தான் இரக்கம் இல்லா இரக்க குணம் இல்லாதவன் கண் இருந்தும் அதனால் பயன் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்க பாடாத இசையும் பாடலும் சேர்ந்ததால கூட்டம் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பின்னாடி வந்து மக்கள் போயிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால இவங்க வந்து என்ன சொல்றாங்க, பன்னிரெண்டாம் பாடல் கேட்பின்றேன் கண் என்ன கண்ணோட்டம் இல்லாத கண் இல்லாத கண் வந்து என்ன அப்படி பயன் கிடையாது. அதே மாதிரி பாடல் இசையும் சேர்க்காத கண் வந்து பயனில்லை, பாடல் வந்து பயனில்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கதைக்கு பொருத்தமான குரலை தேர்வு செய்ய காரணத்தை எழுதுக. சின்னசாமி யாரோ மரத்தில் இருக்காங்க, யாரோ இருக்கும் மாட்டு வண்டியை ஓட்டிட்டு அப்பா கேட்டார், தெரியலப்பா இறங்கி பாருங்கிறாரு. வாடசாட்டமாய் கண்ணாடியும் அலைபேசியும் கையுமாய் சாலையத்தில் வண்டி நின்று ஐயா நீங்க வெளியூரப்பா வண்டி நின்று போச்சு, அப்படியா வண்டி தூக்கிட்டு மாட்டு வண்டியில் வச்சுட்டு மழை வர மாதிரி இருக்கு, ஊர் ரொம்ப தூரம், வேற வண்டி வராது. அவர் உடையும் உழைத்து கிடைத்த உயர் வியர்வை பொங்கிய உடலையும் பார்த்து வரலைன்ட்டார், வரல அப்படின்னு சொல்றாரு. மூணு நாள் மூணு நான்கு பேர் வண்டியில இருந்தோம். சில தூரம் போறதுக்குள்ள மழை கொட்டு கொட்டு கொட்டிருச்சு. நாங்க வீட்டுக்கு போயிட்டோம். இரவு தூங்க போறப்ப அப்பா சொன்னா, தம்பி அந்த சூட்டுக்காரர் மழை தாங்காம நடந்திருக்காரு, தேங்காய் மலையில விழுந்து மண்டை உடஞ்சிருச்சு, வேற யாரோ தூக்கிட்டு வந்திருக்காங்க, நம்ம ஆஸ்பத்திரியில கட்டி போட்டிருக்காங்க கட்டு போட்டிருக்காங்க, பாவம் படிச்சவரா இருக்காரு, சூழ்நிலை புரியாம வரமாட்டேன்னு சொல்றாரு, இப்படி வேதனைப்படுறாரு அப்படின்னு சொல்லி இப்படி வேதனைப்பட்டாரு அப்படின்னு சொல்லி உலகத்தோடு ஒட்ட உலகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த குறள் வந்து அதுதான் சொல்றது. ஸோ அடுத்து இருபத்தி நான்காவது பக்கம் நச்சப்படாதவன் செல்வம். இதோட வண்ணமிட்ட சொல்லுக்கான பொருள் நச்சப்படாதவன் அப்படின்னு என்ன அர்த்தம்? நச்சப்படாத என்பது பொருள் வந்து பிறருக்கு உதவி செய்யாத செய்யாததால் ஒருவரும் விரும்பப்படாதவர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது கொடுப்பதும் தூய்ப்பதும் இல்லாருக்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். இக்குறப்ப அளவடை என்னன்னா கொடுப்பதும் தூய்ப்பதுங்கிறது இன்னிசை அளபடை. ஓகேவா? இந்த வார்த்தை எழுதி இன்னிசை அளபடை. பொருள் கேட்ட அடி உயிரை விட சிறப்பானதாக பேணி கருதப்படும் உயிரினும் ஓம்பப்படும். ஊரின் நடுவில் நச்சுமரம் பழுத்தது போன்று அப்படின்னா நடு ஊரில் நச்சுமரம் பழுத்தற்று. ஒழுக்கத்தின் வழி உயர்வு அடைவர், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை அப்படிங்கிறது அர்த்தம். எய்துவர் எய்தப்படி குரலடிக்கும் பொண்ணு வாய்ப்பாடு வந்து கூவிலம் தேமா மலர். ஓகேவா? கூவிலம் தேமா மலர். அடுத்தது சிறுவினா வேரோடு நின்றான் இடு என்ற போலும் கோடு நின்றான் இரவு அப்படிங்கிற கூறிய குரலில் பயின்றும் அணி விளக்குகள் சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இப்பாடல் வந்து ஓமை அணி பயின்று வந்துள்ளது. அணி இலக்கணம் வந்து ஓமை ஒரு வாக்கியமாகவும் உவமேயம் ஒரு வாக்கியமாகவும் அமையும். இடையில் வரும் ஓம் ஒரு வெளிப்படையாக வரும். ஓமை வந்து வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிப்பறி செய்தல். உவமையை வந்து ஆட்சி அதிகாரத்தை கொண்டு மன்னன் வரி மன்னன் வரி விதித்தல். உவமை உருவு வந்து போல விளக்கம் வந்து வழிப்பறி செய்பவன் வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிப்பறி செய்வான். அதுபோல ஒரு அரசன் தான் ஆட்சி அதிகாரத்தை கொண்டு மக்களுக்கு அதிகமான வரி விதிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றான். இவ்வளவு ஆன்சர்.
ஸோ அடுத்து வந்து கவிதை தொடர்க. தண்ணீர் நிறைந்த குடம் தவித்த வெளி நீட்டும் கை கை நீட்டும் கை கரையில் கைபேசி இப்படி படம் எடுத்து. ஸோ இல்லையா, இவர் வந்து மூழ்கிட்டு இருக்காரு, இவங்க படம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அஹ், தொடர்ந்து இருக்கும். ப- பதறத்தடி நெஞ்சமடி வருங்கால சமுதாயம் என்னவாகும் மூடி மூழ்கியவன் மூச்சு நின்று போச்சு மனிதனையும் செத்து போச்சு. ஸோ இது நான் எழுதியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அதை தகுந்த மாதிரி மாத்திங்க. ஸோ இதெல்லாம் திருக்குறளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புக் பேக் ஆன்சர். ஸோ இது நம்ம இது நம்ம படிச்சது தான் இல்லையா? ஸோ உரை ஊற்றி இப்போ பார்த்தாலும் பிடிக்காத பால் வந்து அறிவுமதி அஹ், தாம் முப்பால் அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஸோ இது நம்மளுக்கு புக் பேக்ல வரல. ஸோ இது எல்லாத்தையும் ஆன்சர் பார்த்தாச்சு நினைக்கிறேன். Thank you.